ஒரு பெரிய பழம்பு பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு வேலை செய்ய சொன்னா அத செய்யாத இத கரெக்ட் தான் கவனி சிரிப்பிரிப்பு சாமி கிட்ட விளக்கி வச்சுட்டு சட்னி கரைச்சிட்டு வந்துட்டு சரிம்மா என்ன வியட்நாம் ஒரே நிசப்தமா இருக்கு யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது என்ன விஷயம் அடி அடின்னு அடிச்சிச்சு எதுக்குடா அடிச்சது நூத்தி பத்தொன்பது மார்க் வாங்கியிருந்தான் அது அழிச்சுட்டு தொண்ணூத்தி ஒண்ணுன்னு எழுதிட்டான் ஏதா அப்படி எழுதுன

ராதா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் என்மேல் கோவமா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் மேல் கோவமா உன் கயல்வெளி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா அப்படியாம்பட்ட என் மேல் கோவமா பேசு ராதா பேசு தொடாதீர்கள் எனக்கு உங்கள் மேல் கோபம் ஆகா கோபத்தில் கூட உன் கோப இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன் நீதான் எனக்கு உலகம் இந்த வானம் சென்றல் காற்று நிலம் நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன்

பேசாம வந்து சாப்பிட்டேன் டி நீ சும்மா இருடி இத பாருமா நாளை எனக்கு பணம் கட்டிறதுக்கு கடைசி நாள் எனக்கு நீ இப்ப பணம் தர போறியா இல்லையா என்ன சும்மா கத்த வைக்காத நம்ம வசதிக்கு நீ படிக்கிறதே பெரிய விஷயம் ஊட்டி கீட்டினு சுத்தி பார்க்கற அளவுக்கு உங்க அப்பா ஒன்னு சம்பாதிச்சு வச்சு போல எல்லா பணங்களும் 30 ரூபா பணம் கட்டி எஸ்கேஷன் போறாங்க நான் மட்டும் பணம் கட்டிறதுக்கு வசதி இல்லனா எல்லாரும் நம்மள பார்த்து சிரிக்க மாட்டாங்க உங்க அப்பா என்ன விட்டு ஓடி போனப்போ இந்த ஊரெல்லாம் என்ன பார்த்து சிரிச்சாங்க மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம் பார்வதி வாங்க அதையால ஏதோ பையனு சொல்லி வர சொல்லி இருந்தியா அவங்கள வாடகைக்கா ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போயிட்டாரு அதுதான் ஓ இந்தா அம்மா அக்கா நானும் சாப்பிட மாட்டேன் சந்தோஷம் கை இன்னைக்கு திருந்துவே நாளைக்கு திருந்துவேனு தினம் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன் அன்னோட உன் கூட இதே அக்கா போறா போச்சு தனோ சினிமாக்கு போறியே அப்படி இந்த சினிமாவுல என்னாதான் ஆடுதோ என்னாதான் பாடுதோ ஏயா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது சேர்ந்த மாதிரி ரெண்டு ராத்திரியாவது வீட்டுல இருப்பியா

அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு அவே ஒரு ரூபா வச்சிருந்தேன் இன்னும் தட்டு முறுக்கு வாங்கி திக்கமுல்ல அதனாலதான் அவன் கூட போனேன் தப்பா இது ஏதாவது அறிவுறு பின்னால் இருக்காங்க அத்தனை முழிச்ச முடிய சரியில்லை எங்கேயோ லட்சுமியோட அக்காவை பொறக்க வேண்டியது இங்க வந்து சிரிப்ப வேறே அத்தனை முழிச்ச முடிய சரியில்லை

சொல்ல வேணும்பு பைசா வேணும் அவன் பத்து பைசா பேடி சிங்கனால